அம்மா, என்ன பெற்றெடுத்த தாயி, தாய் அந்த பிள்ளை தரத்துல என்று சொல்வார்களே அம்மா. இந்த பாவி வாழ்க்கையை பார்த்தீர்களா அம்மா? என்ன பெற்றெடுத்த தாய் தந்தை இருந்திருந்து வளர்த்திருந்தா எனக்கு இந்த நிலைமை வந்திருக்குமா அம்மா?
அம்மா அம்மா
அப்பா, உன்னுடைய மகளின் வாழ்க்கையை பார்த்த தாயே. அப்பா, இந்த பாவின் வாழ்க்கையை பார்த்தீர்களா அம்மா? பத்து மாதம் என்ன சுமந்து பெத்தி எடுத்து அம்மா, பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
பத்தி மாதம் என்ன சுமந்து பெற்றி எடுத்த அம்மாவும் பாசத்துக்கு முன்னால எல்லாமே சும்மா.
வாரத்தை எல்லாம் பாரா தந்து பொத்தி வளர்த்த அம்மா, அன்புக்கு முன்னாலே ஆகாயம் சும்மா. ஓ
ஓ அன்பிக்கு முன்னால ஆகாசம் சும்மா.
அம்மா, இந்த பாவி வாழ்க்கையை தாயே. எறும்பு அண்டாமே தூசு தும்பு தீராமே தொப்புள் கொடி அறுத்தெடுத்த அம்மா, கண்ணோரக்கம் பாராமே கஞ்சி தண்ணி இல்லாமே பாரு.
பாலு சொரு ஓட்டி வளர்த்த அம்மா தியாகத்துக்கு முன்னால தெய்வங்கள் சும்மா. ஓ தியாகத்துக்கு முன்னால தெய்வங்கள் சும்மா.
ஆள் காட்டி விரல பூடிச்சி ஆக்கங்கா சொல்லி கொடுத்த அன்னாட போக குடிச்சி
ஆள் காட்டி விரல புடிச்சி அக்கஞ்சா சொல்லி கொடுத்து அன்னாட கூழ குடிச்சி நெல்லு சோறு பொங்கி கொடுத்து.
ஆள் காட்டி விரல பூடிச்சி ஆக்கங்கா சொல்லி கொடுத்து அன்னாட கூழ குடிச்சி நல்லி சோறு பொங்கி வச்சேன், களை வெட்டி நடவு நட்டேன், கால் சட்டை தச்சு கொடுத்தேன், சிறுவாடு சேர்த்தி வச்சு சீல தொண்ணு வாங்கி கொடுத்தேன்.
கொஞ்ச நேரம் காணல அங்கமே பதறி நிப்பேன் அம்மா.
கொஞ்ச நேரம் காணாலன்னா அங்கமே பாதறி நிப்ப.
காய்ச்சல் வந்து நான் படுத்தா கசாயத்தை குடிக்க வச்சேன்.
என் புள்ள கலெக்டர்ன்னு எட்டு ஊரு சொல்லி வச்சே.
தாலிய வித்து கூட தாயை என்ன படிக்க வச்சேன்.
ஒன்ன பட வார்த்தை இல்ல அம்மா,
ஓ காலடி மண்ணுக்கு முன்னால திருநீர் சும்மா.
ஒன்ன பட வார்த்தை இல்ல அம்மா.
ஓ காலடி மண்ணுக்கு முன்னால திருநீர் சும்மா. ஆராரிராரோ ஆராரிராரோ ஆராரிராரிரோ ஆரிராரிராரிராரி ஆராரிராரிரோ.
அம்மா நீ கூட இருந்தா ஆறுதல் தேவையில்லை, நீ மறைந்து போன நாளே ஆறுதல யாரும் இல்லை.
அம்மா நீ கூட இருந்தா ஆறுதலும் தேவையில்லை. நீ மறைந்து போனதினால் ஆறுதல யாரும் இல்லை.
வாழும் போது தெரியலையே அம்மா குணம் புரியலையே, வாழும் போது தெரியலையே அம்மா குணம் புரியலையே.
பூமிக்கு வந்த தெய்வத்தை பூஜை செய்ய மறந்து விட்டேன் அம்மா.
அம்மா பூமிக்கு வந்த தெய்வத்தை பூஜை செய்ய மறந்து விட்டு
தாலாட்டி வளர்த்த தாய தனிமையில தவிக்க விட்டேன்.
வாழும் போது பார்த்துக்கடா நண்பா.
அம்மாவே கண்ணிமை போலே காத்திக்கடா நல்லா, வாழும்போது பார்த்திக்கடா நண்பா. அம்மாவே கண்ணிமை போலே காத்திக்கடா நல்லா. பத்து மாதம் என்ன சுமந்து பெற்றி எடுத்த அம்மா பாசத்துக்கு முன்னால எல்லாமே சும்மா. ஓ அன்புக்கு முன்னால ஆகாசம் சும்மா.
ஆண்டவா, வருகின்ற வெள்ளிக்கிழமை என்னுடைய அத்தை மகனுக்கு எனக்கு திருமணமாச்சு அம்மா. இந்த பாவி நான் என்னுடைய அண்ணன் முகத்துல எப்படி அண்ணா விழிக்க போகிறேன்? அண்ணா, உன்னை தங்கை வாழ்க்கையை பார்த்தாய் அண்ணா. இறைவா உன் மாளிகையில்
எத்தனையோ மணி விளக்கி
விளக்கு
தலைவா உன் காலடியில்
என் நம்பிக்கையின் ஓர் விளக்கு.
ஒளி விளக்கு, என் நம்பிக்கையில் ஒளி விளக்கு.
விளக்கு.
ஆண்டவனே உன் பாதங்களை நான் கண்ணீரில் நீராட்டினேன்.
இந்த
இந்த ஓர் உயிரை வாழ வைக்க
வாழ வைக்க இன்று உன்னிடம் கையேந்தினே
முருகை
முருகையா.
முருகையா.
ஆண்டவனே.